இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதம் பதினெட்டை பல பிரிவுகளாக பிரித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே ஆண்டவரின் தனித்துவம் அல்லது ஆண்டவருடைய செயல்பாடுகளை குறித்து நாம் பார்த்தோம். இந்த நாளிலும் சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி எட்டு வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கின்ற போது தாவீது அரசனின் நம்பிக்கை அது ஆண்டவரே சார்ந்திருந்தது என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் அவர் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி, என் தேவனாலே என் சத்துருக்களை நிர்மூலமாக்குவேன், அவர்களை என் பாதத்திற்கு கீழ்ப்படுத்துவேன். ஆண்டவரே என் சத்துருக்களை எனக்கு ஒப்பு கொடுப்பார். என் எதிரிகள் கூப்பிடும்போது அவர்களை விடுவிக்க யாரும் இல்லை. நீர் என்னை ஜாதிகளுக்கு தலைவனாக்குகிறீர். அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள். கர்த்தர் ஒருவரே ஜீவனுள்ளவர், அவர் ஒருவரே துதிக்கப்படத்தக்கவர். அவர் எனக்காக யாவற்றையும் செய்கிறவர். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு மேல் என்னை உயர்த்துகிறவர் என்று நம்பிக்கையோடு கூட பாடுகின்ற ஒரு சங்கீத பாடலை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி ஒன்பது முதல் கடைசி வரை நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய செயல்பாடுகளுக்காக தாவீது அரசன் நன்றி கூறுகின்ற சில வார்த்தைகளை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனக்கு ஒத்தாசை பண்ணின ஆண்டவரை துதித்து பாடுவேன். அவரே என்னை ராஜாவாக ஏற்படுத்தினார். காரணம் அவர் என்னை அபிஷேகித்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை இந்த பதினெட்டாம் சங்கீதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே, அவரை பின்பற்றுகின்ற அனுபவத்திலே, எல்லா சூழ்நிலையிலையும் நாம் அவரையே நம்பி இருக்க வேண்டும் என்று இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி எட்டு வரைக்கும் நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சூழ்நிலை எதுவாயும் இருக்கலாம், சூழ்நிலை எதிர எதிராக காணப்படலாம், சூழ்நிலை புயல் காற்று வீசுவது போன்று கூட காணப்படலாம். ஆனால் காற்றையும் கடலையும் அதட்டி அமர்த்த ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எனவே அவரே நம்பி நாம் நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்வது மாத்திரமல்ல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதக்கு பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாய் காணப்பட்டால், பலவீனமானாலும் சரி, அல்லது நெடுநாளாய் நீங்கள் பலவிதமான போராட்டத்திலே கிடக்கிற ஒரு நபராய் இருந்தாலும் சரி, யோபு பக்தன் சொல்லுகிறார், எனக்கு குறிக்கப்பட்ட நாள் முழுவதும் போராட்டத்தின் நாட்களெல்லாம் நான் காத்திருந்தேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் யோபு பக்தனும் கர்த்தரையே நம்பி காணப்பட்டபடினாலே ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொண்டார். அப்படியே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் ஆண்டவரையே நான் நம்பி இருப்பேன். அது மாத்திரமல்ல, ஆண்டவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கின்ற பொழுது, அதிசயங்களை செய்கின்ற பொழுது, விடுதலையை கொடுக்கின்ற பொழுது, ரட்சிப்பை உண்டு பண்ணுகின்ற பொழுது அவருக்கு நாம் நன்றி சொல்ல மறந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பதிலே நாம் தெளிவாய் நன்றி கூற வேண்டும் என்பதை குறித்து அறிந்து கொள்ளுகிறோம். எனக்கு ஒத்தாசை பண்ணின ஆண்டவரை துதித்து பாடுவேன் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, மகிழ்ச்சியாயிருக்கிறவன் சங்கீதம் பாட கடவன் என்று சொல்லி, ஆண்டவர் வெற்றியை கொடுக்கின்ற பொழுது நான் ஆண்டவரை பாடி போற்றி துதிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, காரணம் அவரே என்னை ராஜாவாக ஏற்படுத்தினார். சவுலை தள்ளி தாவீதை அரசனாக ஏற்படுத்தினார். அதற்கு காரணம் அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அபிஷேகம் இல்லாமல் மேன்மை இல்லை என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு கூட தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அபிஷேகம் பெற்றவர்கள் எப்பொழுதும் தேவனையே சார்ந்திருப்பார்கள். அபிஷேகம் பெற்றவர்கள் ஜெபத்திலே உறுதியாயிருப்பார்கள். அபிஷேகம் பெற்றவர்கள் ஒரே இருதயம் ஒரே மனமுடைய விசுவாசிகளாய் காணப்படுவார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தரண்டை திருப்பிக் கொள்ளுவோம். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். உங்களுக்குள்ளே மேன்மையை உண்டு பண்ணுவார். நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.